செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு முழு சந்திர கிரகணம் நடக்க போகுது. இந்த சந்திரகிரகணத்தின் போது நிலா சிவப்பு நிறத்தில் ஒளிரப்போகிறது. இது கிரிம்சன் ரெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரஞ்சு சிவப்பு வண்ணத்தில் ஒளிரப்போகிறது. அதுவும் எண்பத்தி இரண்டு நிமிடங்கள் இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி இருபத் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். இது வெறும் கண்ணாலேயே நீங்கள் பார்க்கலாம், எந்த பயமும் கொள்ள வேண்டாம். இன்றைக்கு சந்திர கிரகணம் வந்து பத்து மணிக்கெலாம் துவங்க போகுது. அதனால் நிறைய இந்த ஜோதிடர்கள் வந்து அஞ்சு மணிக்கெலாம் சாப்பிட்ருங்க, வயிறை வெறும் வெறுமனை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி கோயில் நடை வந்து இன்றைக்கி மாலை சாத்தப்பட போகுது. அதனால் பக்தர்கள் ரொம்ப அலைமோதிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நியூஸையும் தந்தி டிவி போட்டிருக்காங்க. நம்ம ஒரே ஒரு ஜோசியர் சொன்னதை மட்டும் எடுத்துக்கலாம். என்ன சொல்கிறாருன்னீங்கன்னா, ஒன் இண்டியாவில் வந்து இரவு ஒம்பது ஐம்பத்தி நான்கு மணிக்கு சந்திர கிரகணம் ஆரம்பிக்க உள்ளதால் நான்கு மணி நேரத்திற்கு முன்பே சாப்பிட்டு விடுவது நல்லது. கிரகண காலத்தில் வயிற்றில் எந்த வகையான உணவும் இல்லாமல் இருப்பது நல்லது. அவ்வாறு உணவு வயிற்றில் இருந்தால் பாக்டீரியாக்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புழுக்களாகவும் பூச்சிகளாகவும் வயிற்றில் இருக்கும் உணவு மாறும். இந்த அறிவியல் பூர்வமாகவே நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கார். எங்கே இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு ஒரே ஒரு சயின்டிஃபிக் பேப்பரை காட்ட சொல்லுங்கள். ஒரே ஒரு பேஷண்ட்டு இது மாதிரி இது நல்ல உணவை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி அவஸ்தைப்படுறாங்கன்னு காட்ட சொல்லுங்கள். எப்போ வந்து இந்த மாதிரி சந்திர கிரகணம் நடந்தாலும் பெரியார் திடலில் ஓப்பனாக வச்சு அதை வந்து உணவு சாப்பிட்றது வழக்கமாகவே இருக்குது. அங்கே அந்த நேரத்தில் சாப்பிட்ட நூற்றுக்கணக்கான பேரில் யாரும் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இந்த மாதிரி புழு பூச்சி பாக்டீரியா எதுவுமே எடுத்தது கிடையாது. உங்களுக்கு பெரியார் அப்படின்னு சொன்ன உடனே கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டார் அப்படிங்கிறத மட்டும் நினைக்க வேண்டாம். அறிவியல் பூர்வமான விஷயங்களை பேசுறதுக்குமான இடம்தான் அது. அவங்களோட நம்பிக்கையை சொன்னால் பரவாயில்ல, இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது தான் வேற ஒருத்தங்க பப்ளிக்காக எத்தனை நூறு பேரை வச்சு அறிவியல் பூர்வமாக செஞ்சு காட்டிருக்குன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் நம்ம முன்னோர்கள் வந்து தர்ப புல்லை போட்டு வைங்க, அது விஷத்தன்மை இல்லாமல் பண்ணிடும், தயிர் பாலெல்லாம் வைக்காதீங்க, அதெல்லாம் விஷ உணவு வந்து விஷமாக மாறி இப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அப்போ தயிர் வந்து அடுத்த நாளைக்கு உர ஊற்றுறதுக்கு எதை வச்சு ஊற்றுவீங்க? இது மாதிரியான பொய்யான விஷயங்களை வந்து இன்றைக்கு வரைக்கும் பரப்பிகிட்ருக்காங்க. இது வந்து மக்களை வீதியில் வச்சுக்கிறதுக்காக அந்த காலத்தில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் படிப்பு கொடுக்கப்பட்டது, படிக்கலாம் அப்படிங்கிற அனுமதி இருந்தது. அந்த ஒரு சில படிச்சுட்டு படிச்சுட்டு மற்ற மக்களை ஏமாத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இனியும் ஏமாறாதீங்க. தைரியமாக இந்த தைரியமாக இந்த ரெட் மூனை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். நீங்கள் பார்த்து ரசிக்கிறதோட புகைப்படங்கள் எடுத்து லெட் சயின்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.